Hi friends, welcome to chennai virunthu. இன்றைக்கி நம்ம சூப்பரான நெய் சோறு ரெசிபி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு குக்கரில் நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் மசாலா ஐட்டம் எல்லாமே ஆட் பண்ணிக்கிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, கல்பாசி எல்லாமே ஆட் பண்ணி நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதில் காரத்துக்கு நம்ம வேறு எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல, அதனால் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரே ஒரு தக்காளி மட்டும் நான் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி வந்து நம்ம நிறைய சேர்த்தோம் அப்படின்னா இதில் நம்ம மிளகாத்தூளும் ஆட் பண்ண போகிறதில்ல அப்படின்றதுனால ரொம்ப இனிப்பாக இருக்க மாதிரி இருக்கும். அது கூட வந்து பார்த்திங்கன்னா கலரும் வந்து சேஞ்ச் ஆகிடும். ஒயிட்டாக இருக்கும்போது தான் வந்து இந்த சாதம் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. கூடவே வந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் ஒரு கைப்பிடி வந்து கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சாதா பச்சை அரிசியில் தான் வந்து செய்கிறேன், பச்சை பொன்னி அரிசி. நீங்கள் வந்து பாஸ்மதி ரைஸில் செய்கிறீங்க அப்படின்னா ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணணும். ஒரு கப் அளவுக்கு அரிசிக்கு நான் வந்து ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ண போகிறேன். ஏன்னா பச்சை அரிசியில் செய்கிறேன். அந்த ரெண்டு கப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பு வந்து தேங்காய் பாலும் ஒரு கப்பு வந்து சாதா தண்ணியும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்கும்பொழுது நம்ம வந்து அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். அரை மணி நேரம் ஊற வச்ச அரிசியை வந்து நம்ம ஆட் பண்ணும்போது சாதம் வந்து ரொம்பவே சூப்பராக வரும். இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ரெண்டு விசில் வந்து நம்ம விட்டு எடுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் நல்லா ப்ரெஷர் வந்து ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா சூப்பரான ஒரு நெய்சோறு வந்து ரெடி ஆகிடும். நீங்களும் இது எப்படி இருக்குது அப்படின்றத ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். நான் வந்து இது கூட சிக்கன் கிரேவி வந்து வச்சு சைட் டிஷ் வந்து சாப்பிட்டோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. எப்போவும் பிரியாணி அந்த மாதிரி செய்கிறத விட இந்த மாதிரி நம்ம ஒரு வாட்டி ட்ரை பண்ணும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.